அப்பாடா, கடைசி கட்டத்துக்கு வந்தாச்சு. இனிமே தாண்டா ஆட்டமே சூடுபிடிக்க போகுது.
டே மாப்ள, இன்னைக்கு வீட்டுல பழைய ஆலப்புள்ளா இறக்க போறாங்களாம்டா.
என்ன மாப்ள சொல்ற?
ஆமா மாப்ள, அதுல ஒரு சம்பவம் இருக்கு. உள்ள இருக்கிற ரெண்டு பேரை தூக்கிட்டு அந்த இடத்துல புதுசா வந்த ரெண்டு பேரு பட்டா போட்டுக்கலாம் போல.
ஓகோ, சேர் சேர் வரட்டும் பாப்போம்.
Plan boss. மதியம் 12 மணி, மொட்டை வெயில். எல்லாம் இங்க பாருங்கப்பா, எல்லாம் கஷ்டப்பட்டு தான் இவ்ளோ வாரம் வர வந்திருக்கீங்க. அத நான் இல்லன்னு சொல்லல, சரியா? ஆனா பாவம் பழைய ஆளுபுல்லா ஒழுங்காவே விளையாடல. அதனால ஒரு 8 பேரை உள்ள தள்ள போறேன், ஜாக்கிரதையா விளையாடுங்க.
மாப்ள, அந்த 8 பேர்ல யாரோ பாஸ் சொந்தக்காரன்னு நினைக்கிறேன். எப்படியாச்சும் மேடைக்கு கொண்டு போயிடலான்னு பாக்குறாப்ல.
இன்னைக்கு அடிக்கிற அடியில மூஞ்சி மோரையெல்லாம் பஞ்சர்.
ஆத்தாடி ஆத்தா.
A few moments later.
என்னைய வாடா வெளியே அனுப்புறீங்க ஜால்ராஸ், உங்களை எப்படி காலி பண்றேன்னு பாரு.
ஐயோ, மீண்டும் மீண்டுமா?
மொத்தம் எத்தனை ஜால்ராஸ் ப்ரோ இருக்காங்க? அது இருக்காங்க நிறைய பேரு, அதுல நீயும் இருக்க, கவலைப்படாத. நைட்டு 7:30 மணி, யமகண்டம்.
அநேகமா இன்னைக்கு போட்டி வந்துரும்னு நினைக்கிறேன். யாரையும் எடுக்க விட்டுறக்கூடாது.
ஏபா யமதர்மராசா, பொட்டிய கொண்டாந்து குடுத்துறப்பா.
பொட்டியா? என்ன பொட்டி?
தீ பொட்டி. இலை தீ வெட்டி தலையா.
பொட்டி வந்தா நான் எடுத்துட்டு போயிடலான்னு இருக்கேன். நீ என்னன்னு நினைக்கிற?
ஆமாடா தம்பி, எனக்கும் அந்த ஐடியா இருக்கு, பாப்போம்.
போனா போனா ஒவ்வொருத்தர் இருக்க வேகத்தை பார்த்தோம்னா அவன் அருமை வறுமைக்கு ஆபத்து வந்துரும் போல் இருக்கடா.
ஏனே என்னனே நீங்க, அவன் எப்படிப்பட்ட பிளேயரு, அவன் போக்கி போட்டிலாம் எடுப்பானா? பொட்டி மேல கைய வச்ச கை இருக்காது பாத்துக்க.
நைட்டு 2 மணி, நடுராத்திரி. இப்ப வைக்க வேணாம், நம்ம அப்புறம் வைப்போம்.
பங்காளி, அந்த அருவாளை இவனை நான் வெட்டாம விட மாட்டேன்.
மறுநாள் காலையில 9 மணி.
A few moments later.
Hello, இங்க பாருங்க எல்லாம், என்னோட பர்சனல் பத்தி இனிமே யாராச்சும் பேசுனீங்க வேற மாதிரி ஆயிரும் பாத்துக்க. இது எங்க பிரச்சனை, நாங்க பாத்துக்கிறோம்.
ஏன் சில்லாஞ்சிருக்கியே?
இங்க பாரு, இவங்க சொல்றதுலாம் வச்சு நீ சோகமா இருக்காத, நீ நல்லா விளாடுற, அப்படியே ஆடு.
அப்படியா சொல்ற? அப்போ எப்படியும் கப் அடிச்சிருவேனா?
கிழிச்சிருவ.
காலையில 11 மணி, இட்லி சாப்பிட்டதுக்கு அப்புறம் நீங்கள் ஆவலோடு எதிர்பார்த்த பணப்பெட்டி வந்துவிட்டது. ஒரு நிமிஷம் இருங்க, சும்மாலாம் எடுக்க கூடாது. உங்களுக்கு சும்மா தருவாங்க வாங்க. ஒவ்வொரு தொகைக்கும் ஒரு டாஸ்க் வைப்போம். ஜெயிக்குறவங்களுக்கு தான் பணம், தோத்தா துணிப்பைய தூக்கிட்டு ஓடிரணும்.
இதெல்லாம் நியாயமே இல்ல.
எனக்கு தெரியுது நீங்க எது சிரிக்கிறீங்கன்னு. நக்கலு சிரிக்காத சொன்னா எனக்கு அசிங்கமா இருக்குது.
நல்லா திருப்தியா
அவ்வளவுதான், நம்மள
மறுநாள் பொங்கல் அன்னைக்கு காலை 10 மணி. எல்லாருக்கும் பொங்கல் வாழ்த்துப்பா.
பாஸ், பொங்கல்னால இன்னைக்கு எங்களுக்கு விருந்து வைங்க.
எப்ப பார்த்தாலும் சோறு சோறு சோறு.
சரி, உங்களுக்கு ஆளுக்கொரு அட்டை தரேன். அதுல என்னென்ன சாப்பாடு வேணுமோ எழுதி அந்த பெட்டில போடுங்க.
A few moments later.
Boss, இந்தாங்க லிஸ்ட் வந்துருச்சு. அவ்வளோதான், இன்னைக்கு நம்ம கஜானா காலி.
எங்க படி என்ன எழுதிருக்காங்கன்னு பாப்போம். பாஸ், மத்தவங்கலாம் சோறு குழம்பு வெஞ்சனம் வந்து மண்டி உருளைக்கிழங்கு போட்டிருக்காங்க. ஆனா ஒரு ரெண்டு பேரு மட்டும் தொட்டுக்க மான் கொம்பு கிரேவியும் பன்னிவால் குழம்பும் கேட்டிருக்காங்க.
விண்வெளி நாயகா.